ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஸ்டெப் போட்டிருக்கோம். இதிலேருந்து தொடங்கி பாருங்கள், இது வந்து முதல் நாள் போட்டது. இது வரையிலேருந்து இந்த லேண்டிங் போய் இந்த லேண்டிங் திரும்பி இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது வரை வந்து முந்தா நாள் போட்டது. இதுக்கு மேலே வரும். இதில் இருந்து தொடங்கி இது வரை வந்து இது இது வரை போயிருக்குமா, போய் இது வரை போயாச்சு. இங்கேருந்து போய் திரும்பி இந்த லேண்டிங் போயிருக்கோம். இங்கே போய் இங்கே திரும்பி இதிலேருந்து இது வரை நாங்கள் ரெண்டாவது நாள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து தொடங்கி இங்கேருந்து வந்து இது தொடங்கி இருந்து வந்து இதுவரை ரெண்டாவது நாள். மூணாவது நாள் மேலே தொடங்க போகிறோம். பாருங்கள் எங்கள் வேலை.